திருவாடானை சிவன் கோவில் வரலாறு. திருவாடானை சிவன் கோவில் சிநேக வள்ளியம்மன் உடனாகிய ஆதி ரத்னேஸ்வரர் பழமையான வரலாறு மற்றும் ஆன்மீக முக்கியத்துவம் கொண்டது. இந்த கோவில் தமிழ்நாட்டின் இராமநாதபுரம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. மேலும் இங்கு சிவன் ஆதிரத்தினேஸ்வரர் என்கிற பெயரில் வணங்கப்படுகின்றார். வரலாறு மற்றும் மகத்துவம். திருவாடானை கோவில் 4 யுகங்களிலும் இருந்து வந்ததாக கருதப்படுகிறது. ஒவ்வொரு யுகத்திலும் இந்த இடம் ஒரு காடாக இருந்தது. சத்திய யுகத்தில் பாரிஜாத வனம், திரேதா யுகத்தில் வன்னி வனம், துவாபர யுகத்தில் குருக்கத்தி வனம், கலியுகத்தில் வில்வ வனம் என அழைக்கப்பட்டுள்ளது. இந்த கோவில் தேவாரம் பாடல் பெற்ற பாண்டிய நாட்டில் உள்ள முக்கிய கோவில்களில் ஒன்றாகும். சம்பந்தர் இங்கு பதிகம் பாடியுள்ளார். வருணனின் மகன் வாருணி துர்வாச முனிவரின் சாபத்தின் காரணமாக ஆட்டின் தலையுடன் யானையின் உடல் பெற்றார். சாபம் நீங்க இத்தலத்தில் சிவனை வழிபட்டார். அந்த வாசம் காரணமாக இடம் திரு ஆடு ஆனை திருவாடானை என அழைக்கப்பட்டது. சிறப்பு நிகழ்வுகள் மற்றும் கட்டமைப்பு. சூரியன் தனது பிரகாசத்தை இழந்ததால் இங்கு சிவனை வணங்கினார். அவ்வாறு சிவனை வழிபட்டதால் ஆதி ரத்னேஸ்வரர் எனப்பட்டதாக நம்பிக்கை உள்ளது. கோவில் முதலில் பாண்டியர்களால் கட்டப்பட்டது. பின்னர் நாயக்கர்கள் மற்றும் சேதுபதி மன்னரால் விரிவாக்கம் செய்யப்பட்டது. போட்ட ராஜகோபுரம் பல பருவங்களில் அடுக்குகளாக உயர்த்து கட்டப்பட்டுள்ளது. கோவிலின் தல விருட்சம் வில்வமரம், தீர்த்தம் சூரிய புஷ்கரணி ஆகும். 5. கிழக்கு கல்வெட்டுகள் பாண்டிய மற்றும் விஜயநகர அரசர்கள் காலத்தை பற்றிய ஆதாரங்களை வழங்குகின்றன. 1. திருவிழாக்கள் மற்றும் பண்புகள். வருடத்தின் பல முக்கிய நாட்களில் வைகாசி விசாகம், ஆடிப்பூரம், நவராத்திரி, பிரதோஷம், கார்த்திகை முதலான திருவிழாக்கள் கோவிலில் நடைபெறுகின்றன. 2. இந்த கோவிலில் குளத்தில் நீராடி இறைவனை வழிபடும் வழக்கம் மக்களுக்கு சகல தடைகளை நீக்கும் என நம்பப்படுகிறது. 3. 9. திருவாடானை சிவன் கோவில் தமிழ் சிவபிரான்களின் நம்பிக்கைகளுக்கு முக்கிய தலமாகவும் கட்டிட ஆழம் மற்றும் புராண சம்பந்தப்பட்ட வரலாற்று தலமாகவும் விளங்குகின்றது. 1. ஆதி ரத்னேஸ்வரர் சிநேகவல்லி அம்மன் திருவாடானை, ராமநாதபுரம் திருவாடானை ஆதிரத்தினேசுவரர் கோயில் ஆதிரத்தி. 4. அறிந்த கோயில்கள் அறியாத ரகசியங்கள். 5. பிற்கால பாண்டியர்களால் கட்டப்பட்ட. 6. திருவாடானை தலவரலாறு. திருவாடானை சிவன் கோவில் வரலாறு. ஆதிரத்தினேஸ்வரர். 9. முன்ஜென்ம தீவினைகள் நீங்க ஆடானைநாதர். திருவாடானை ஆதிரத்தினேஸ்வரர் கோயில். இதை உங்களுக்காக வழங்கியவர் Namma Ooru Adanai YouTube channel, Bharathi Nagar, Thiruvadanai.